வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள் ஓர் நற்சிந்தனை. ஜூலை பதினாறு. தலைப்பு: துரியாதீத தவம் பயன்கள். ஒன்று. பொறுமை, விட்டு கொடுத்தல், ஈகை ஆகிய மூன்று பண்புகள் குண்டலினி யோகிகளுக்கு தானாக அமையும். Tolerance and adjustment and sacrifice. இரண்டு. இயற்கையின் மறைபொருட்களை உணர முடியும். மூன்று. மக்களுக்குள் இருக்கும் உருவ அமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் ஆகிய வேறுபாடுகளையும் நல்ல நிலைக்கு மாற்றி இணைய வைக்கிறது. நான்கு. வினைப்பதிவுகளை மாற்றுகிறது. ஐந்து. மனதின் மறுமுனையான தன்னை தெய்வத்தோடு இணைக்கிறது. ஆறு. தன்முனைப்பு, பழிச்செயல் பதிவுகள், வேண்டாப்பற்று என்று கூறப்படும் மும்மலங்களையும் நீக்கி விழிப்பு நிலைக்கு வரவழைக்கிறது. ஏழு. யோகிகள் பற்றறிவில் இருந்து விடுபட்டு கற்றறிவில் ஈடுபட்டு முடிவில் முற்றறிவில் லயம் ஆவர். எட்டு. பிரவிற்த்தி மார்க்கத்திலிருந்து விடுபட்டு நிவிருத்தி மார்க்கத்திற்கு ஈர்க்கிறது. ஒன்பது. புலனடக்கம் உண்டாகி அறிவு அமைதியடைய செய்கிறது. பத்து. பிரம்மநிலையான உண்மை அறிவதற்கு நுண்மை அறிவு ஏற்படச் செய்கிறது. பதினொன்று. எல்லை கட்டிய தன்மையிலிருந்து விடுபடச் செய்கிறது. பனிரெண்டு. பகுதி அறிவானது முழுமையை நோக்கி பயணம் ஏற்க உதவுகிறது. பதிமூன்று. மனம் ஓடாது, தன்னை மறவாது மனதை பயிற்சி படுத்த வேண்டும். மனமே செயல்படும். பதினான்கு. எண்ணம், சொல், செயலால் எவருக்கும் எப்போதும் நன்மையே விளைவிக்க நாட்டமாய் இருக்கச் செய்யும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.